திமுக வந்து கோபேக் மோடி சொல்லி கருப்பு பலூன் காட்டினதோட நோக்கம் தமிழகத்துக்கு ஒரு மோசமான ஒரு பிரதமர், தமிழகத்துக்கு வஞ்சிக்கிற ஒரு பிரதமர், புதிய வரவுகளா இருக்கக்கூடிய விஜய் அவர்கள், அவரோட தாக்கம் என்ன? அப்புறம் களத்துல ரொம்ப நாளா வந்து ஆனா விஜய் அவர்களோட கட்சிக்காரர்களுக்கோ இல்ல ரசிகர்களுக்கோ அந்த பிரச்சனை இல்லை, தலைவர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி டிரான்ஸ்ஃபர் ஆகும். விஜயோட அது வந்து ஒரு பெரிய, விஜய் அவர்களோட கட்சி வந்து நாம் தமிழர் கட்சியோட மேல போயிருக்கு. பாஜகவால எந்த விதமான பெரிய மாற்றமோ முன்னேற்றமோ தமிழகத்துக்கு வராது அப்படின்றது. வேதாரண்யம், நாகப்பட்டினம்லாம் போய் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு வந்து ரொம்ப மோசம். 200 ரூபா 300 ரூபாய்க்கோசரம் வந்து எந்த ஒரு கட்சி கூட்டத்தை கூட்டினாலும் அதே பேட்டர்ன்ல அப்படியே போகணும்னு நினைக்கிறாங்க. அந்த பேட்டர்ன் இந்த தேர்தல் விஜய் அவர்களோட தாக்கம் என்ன, நாம் தமிழர் கட்சியோட தாக்கம் என்ன, இதுதான் ஒரு தேர்தலுக்கு வந்து ஒரு ஒரு அதிமுக திமுக வாக்கு விகிதாச்சாரம் 3%. குப்பையை கொட்டி குப்பையை வர்றதுக்கு ஒரு வரியை போட்டுட்டு அதற்கு காரணம் மோடி, அதற்கு காரணம் மோடினா ஒண்ணு உதயசூரியன், இல்லைன்னா ரெட்டலை. போன வாட்டி ரெட்டலை பிடிக்கலன்னா இந்த வாட்டி உதயசூரியன், இந்த வாட்டி உதயசூரியன் பிடிக்கலன்னா அடுத்த மாற்றம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. விஜய் ஒருவேளை கூட்டணி, எந்த கட்சியை கூட்டணி கை காட்டுறாரோ அந்த கிராமப்புறங்களோட ஓட்டு அதிகமான விகிதாச்சாரம், அந்த விகிதாச்சாரமான ஓட்டை யார் அதிகமா பண்றாங்க அவங்களுக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு உண்டான விஜய் அவர்கள் சென்றா கூட்டம் வரும். எடப்பாடி பழனிசாமியோ இல்ல ஸ்டாலின் அவர்களோ சென்றா அந்த அளவுக்கு கூட்டம் வராது. நீங்க இந்த நன்னிலம் தாண்டி அடுத்த தொகுதி போகும்போது கருணாநிதி அவர்களோட பிம்பம் வந்து இந்த பாகுபலி படத்துல இருக்க மாதிரி இருக்கும். அந்த அந்த உதயசூரியன் சின்னன்றது அது பிரதிபலிக்கும். அதை எப்படி நீங்க 30,000 40,000 ஓட்டு பிளஸ்ல இருப்பாங்க.
News Square Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு கோடீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம்.
சார், சமீபத்தில் பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து சென்றிருக்காரு. முன்னாடிலாம் வந்து திமுக கருப்பு கொடி காட்டினாங்க அப்படின்னு சொல்லப்படும். கருப்பு கொடி காட்டின அந்த திமுக இப்போ வந்து வெள்ளை கொடியை காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி அதிமுக தரப்புல இருந்து விமர்சனம் எழுது. எப்படி பார்க்குறீங்க சார்?
இது வந்து ரொம்ப பழைய அரசியல். அதாவது வருகின்றது வந்து இன்னும் ஒரு ஒரு 11 மாசத்துல நமக்கு தேர்தல் வரப்போகுது. அப்படி இருக்கும்போது பழைய கருத்துக்களே திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது அன்னைக்கு திமுக வந்து கோபேக் மோடி சொல்லி கருப்பு பலூன் காட்டினதோட நோக்கம் நிறைவேறிடுச்சு. அவங்களுக்கு வந்து ஆட்சிக்கு வரணும். அதற்கு மோடி அவர்களை வந்து விமர்சனம் பண்ணால் இல்லை அவருக்கு கருப்பு கொடி காட்டினா இங்கே இருக்கிற மக்கள்கிட்ட ஒரு ஒரு நற்பெயரை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி அதை வாங்கி அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இப்போ ஆட்சியில் அவங்க தான் இருக்கிறாங்க. இப்போ அந்த கொள்கை உண்மை. அன்னைக்கு மோடி அவர்கள் மீது ஒரு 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 இவர் வந்து தமிழகத்துக்கு ஒரு மோசமான ஒரு பிரதமர், இவர் வந்து தமிழகத்துக்கு வஞ்சிக்கிற ஒரு பிரதமர் அப்படின்ற அந்த கருத்து அன்னைக்கு பண்ண பிரச்சாரம் உண்மையா இருக்குமே ஆனால் இன்னைக்கு வந்து அவங்க அதை செய்ய வேண்டியதில்லை. அதுவும் பாருங்க, நீங்க வந்து ஒரு புரோட்டோகால், நாகரிகம், ஒரு மரியாதை, அரசியல் ரீதியா வந்து தார்மீக அடிப்படையில வந்து வரவேற்கலாம், தப்பில்லை. பட் இன்னைக்கு வந்து அதை பத்தி பேசுறதே கிடையாது. அதாவது கூட்டணி வேற கொள்கை வேறன்னு அடிக்கடி பிரிச்சு பேசுவாங்க. அப்ப நான் இதை எப்படி பார்க்கறேன்னா, அவர்களோட தேவை பூர்த்தி ஆகி விட்டவுடனே அந்த கோபேக் மோடி welcome மோடியா மாறிடுச்சு. இப்போ திருப்பி நான் இப்போ இங்கிருந்து பாருங்க, இன்னும் திருப்பி எலெக்ஷன் ஒரு 3 மாசம் ஒரு 4 மாசம் கிட்ட, அதாவது டிசம்பர் ஜனவரியில பார்க்கும்போது திருப்பி மோடி அவர்களை வந்து அதிகமாக விமர்சனம் பண்ணுவாங்க. அப்போ வந்து நட்பு பாராட்டுறது, இந்த வந்து புத்தகம் கொடுக்கறது, ஐயா வந்து அமைச்சர் பெருமக்களை வந்து ஏர்போர்ட்டுக்கு அமிச்சு போய் வணக்கம் வச்சு வரவேற்பு கொடுக்கறது, அதெல்லாம் வந்து குறைஞ்சிடும். இது வந்து ஒரு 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 அதாவது மக்களுக்கே தெரியுது என்ன நடக்குதுன்றது. ஏன் welcome Modi வருது, ஏன் கோ பேக் மோடி வருது, ஏன் இதை மாற்றி மாற்றி பேசுகிறாங்க அப்படின்றது மக்களுக்கு தெரியுது. இது இந்த இந்த அரசியல் வந்து இது ஒரு வாட்டி பார்த்துட்டாங்க இந்த சிலபஸ். இது வந்து இனிமேல்ட்டு ஒரு மக்கள்கிட்ட ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாதுன்னு நான் நம்புகிறேன்.
ரொம்ப தீவிரமா எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க சார் அந்த காலகட்டத்தில். இப்போ அந்த புகைப்படங்களையும் இப்போ இருக்கக்கூடிய புகைப்படங்களையும் பகிரப்பட்டு வருது. தமிழக மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்சை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் அதிமுக தரப்புல சொல்றாங்க சார். இப்போ வரக்கூடிய தேர்தல் காலகட்டத்தில் எப்படி இருக்கும் சார் கூட்டணி?
அதாவதுங்க, மோடி அவர்களுக்கும் வரப்போகிற தேர்தலுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஃபர்ஸ்ட் அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த தேர்தல் வந்து தமிழகத்தினுடைய முதல்வர் யார், எந்த கட்சி ஆட்சிக்கு வரணும் அப்படின்ற இந்த 2 காரணிகள் தான். ஒன்று, இந்த அரசாங்கத்தில் திமுக அரசால பயன்பெற்றவர்கள் வாக்களிப்பாங்க, இந்த திமுக அரசால் பாதிக்கப்பட்டவங்க வாக்கு போடுவாங்க. அண்ணா திமுக வேணும்னு நினைக்கிறவங்க வாக்கு போடுவாங்க, அண்ணா திமுக வேணான்னா அவங்க திமுக திருப்பி போட்டு போயிடுவாங்க. இதை தாண்டி இன்னொரு காரணியாக பார்க்கணும்னா புதிய வரவுகளாக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள், அவரோட தாக்கம் என்ன, அப்புறம் களத்துல ரொம்ப நாளா வந்து தமிழ்நாட்டுக்கு தமிழர்களோட நாகரிகம், அந்த தமிழ் கலாச்சாரம், அதற்காக தமிழ் தேசியம் பேசக்கூடிய அண்ணன் திரு சீமான், இந்த 4 தான் காரணிகள். இதை தாண்டி புதுசா, அதாவது அரசியல் காரணிகள் நான் சொல்றது, இதை தாண்டி மக்களோட வாழ்வாதார காரணிகள், வாழ்வாதார பிரச்சனைகள் அதிகமா இருக்கு. இந்த அரசியல் காரணிகள் இந்த 4 சொன்ன பாருங்க, அதுதான் மையப்புள்ளி. அதை விட அதிகமா அதை சுத்தி இன்னும் ஊடுருவி இருக்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, கரண்ட் பில்லு பிரச்சனை, படிச்சுட்டு வேலை கிடைக்காம இருக்கிறது, மக்களுக்கு ரேஷன் சரியா கிடைக்குதா கிடைக்கலையா, கடமடையில தண்ணி வருதா வரலையா விவசாயத்துக்கு, படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு எப்படி இருக்கு, பெண்களுக்கு உண்டான அந்த பாதுகாப்பு இருக்கா, சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கா, இதுதான் இதை விட முக்கியமான காரணம். அப்போ உங்களுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 காரணம் இப்போ நான் சொல்லியிருப்பேன். அரசியல் ரீதியாக உங்களுக்கு 4, மக்கள் ரீதியாக 4. இந்த 10 தான் கேள்வி. இந்த கேள்விக்கு உண்டான பதில் தான் வரப்போற தேர்தல். அதை விட்டுட்டு மோடி கூட்டணியில் இருக்கிறாரு இல்லை அப்படின்றதுலாம் வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு அது ஒரு பெருசா ஒரு எதிரொலியா இருக்காது.
இல்லை சார், பாஜக வந்து இங்க அதிமுகவோட கூட்டணி சேர்ந்ததுனால இவங்களுக்கு எதிரான அந்த ஒரு
ஆனா அண்ணாமலை முதலமைச்சர் ஆயிடுவாருன்னு பயப்படுறாங்களா?
இல்ல இவங்களுக்கு எதிரான ஒரு வேவ் ஃபார்ம் ஆகுது அப்படின்னு ஒரு பயம் ஏற்படுதா
இல்லைங்க, நான் என்ன இல்ல ஒரு வேவும் ஃபார்ம் ஆகுது. பாஜகவால எந்த விதமான பெரிய மாற்றமோ முன்னேற்றமோ தமிழகத்துக்கு வராது அப்படின்றது ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தெரியும். அதிகபட்சம் போன வாட்டி எவ்வளவு கொடுத்தாங்க? 20 சீட்டு கொடுத்தாங்க. இந்த வாட்டி என்ன கொடுக்கலாம்? ஒரு 25 கொடுக்கலாம், இல்ல ஒரு 5 கூட, இல்ல 5 குறைச்சி கொடுத்தா 15 சீட்டு, கூட கொடுத்தா 25 சீட்டு, இவ்வளவுதான். 25ல ஒரு வேளை அவங்க ஒரு 10 இல்ல 15 ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இல்ல திருப்பி ஒரு 4 இல்ல 5 ஜெயிக்கிறாங்க. அதனால தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சினால எது மாறப்போகுது? ஒன்றும் இல்லை. நீங்க ஓட்டு போடுறீங்களோ இல்லையோ, அங்க வந்து பிரதமர் வந்து திருப்பி திருப்பி வந்துட்டு இருக்காரு மோடி. அப்போ இது வந்து பாஜகவை வந்து ஒரு சிலபஸாக வைத்து தமிழகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து மறைக்கிறதுக்கு உண்டான வேலைகள் நடக்குது.
சார்? பிரதானமா வந்து பாஜக தான் இங்க இருக்கு இந்த கூட்டணியில அப்படின்னு எல்லாராலையும் சொல்லப்படுது. திமுக கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், திமுகவினராகவும் இருக்கட்டும், எல்லாருமே இதை தான் சொல்றாங்க. முதலமைச்சர் கூட அவங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல இந்த கூட்டணி விவகாரத்தை தான் முன் வச்சு பேசுறாரு சார்.
அதாவதுங்க, இங்க என்ன பிரச்சனைன்னா, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவொடனே மக்களை போய் பார்க்கறது, மக்களோட பழகுறதுன்றது குறைஞ்சு போச்சு. எல்லாருக்குமே அது இருக்கு அந்த பிரச்சனை. திமுக அந்த பிரச்சனை அதிகமா இருக்குன்ற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன். இன்னைக்கு வந்து ஒரு ஒரு லட்சக்கணக்கில் 13 லட்சம், 15 லட்சம், 12 லட்சம் பேர் வந்து தேர்வு எழுதுறாங்க. ஒரு எந்த ஒரு தேர்வுனாலும் நிறைய இடத்துல போயிட்டு இப்போ நீங்கள் வேதாரண்யம், நாகப்பட்டினம்லாம் போய் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு வந்து ரொம்ப மோசம். 200 ரூபா 300 ரூபாய்க்கோசரம் வந்து எந்த ஒரு கட்சி கூட்டத்தை கூட்டினாலும் வந்து கூட்டம் சேருது. எந்த ஒரு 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 அரசியல் நிகழ்வுனாலும் இன்னைக்கு வந்து அது அது எந்த கட்சினா இருக்கட்டும், எந்த கொள்கைனா இருக்கட்டும், அங்க வந்து மக்கள் நிற்கிற அளவுக்கு குக்கிராமங்களோட நிலைமை போயிருக்கு.
காசு கொடுத்து கூட்டு வராங்கன்னு சொல்றீங்க.
காசு கொடுத்து கூட்டுற கூட்டம், புரியுதுங்களா? அப்போ இது வந்து அதிமுகவுக்கும் பொருந்தும், திமுகவுக்கும் பொருந்தும், எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும். இது ரொம்ப நாளா இருக்கு, இந்த மண்ணில் புதுசா வரல. அப்போ ஒரு அரசியல்வாதி நமக்கு உண்டான வாழ்வாதாரத்தை பேச கூப்பிடுறாரு, நமக்கு உண்டான கொள்கைகளை கூப்பிட பேசுறாரு அப்படின்றதை தாண்டி போய் அங்க போனா ஏதோ நமக்கு கிடைக்கும் அப்படின்ற அந்த நிலைமையில தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது பிரதமர் மோடி அவர்களை வந்து நீங்க அதிகமா பேசுறதுனாலயோ இல்ல பழைய அதே கிட்டத்தட்ட 10 வருஷமா பேசுறாங்க இந்த சிலபஸை. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம இதை பேசினதுனால தான் பாராளுமன்றத்துல நம்ம ஜெயிச்சோம், உண்மை. அதற்கு முன்னாடி பாராளுமன்றத்திலே அவங்க நல்லா ஜெயிச்சாங்க, உண்மை. ஒரு சட்டமன்ற தேர்தல் ஜெயிச்சாங்க, நிறைய தேர்தல் ஜெயிச்சதுனால இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அதே பேட்டர்ன்ல அப்படியே போகணும்னு நினைக்கிறாங்க. அந்த பேட்டர்ன் இந்த தேர்தலுக்கு வராது. காரணம் என்னன்னா, அன்னைக்கு வந்து ஆளுகின்ற அரசாக அதிமுக இருந்தது, இன்னைக்கு எதிர்கட்சியில உட்கார்ந்துருக்கு அதிமுக. இன்னைக்கு நீங்க பேச வேண்டிய பொருள் அதிமுக, அதிமுகவோட ஊழல் குற்றச்சாட்டுகள் இல்ல அதிமுக மீது இருக்க குற்றச்சாட்டுகள், அதை பத்தியோ இல்ல அதிமுக இந்த திட்டத்தை சரியா செய்யல. இப்ப உதாரணத்துக்கு தாலிக்கு தங்கம், தாலிக்கு தங்கத்துல தங்கம் வாங்கினதுல ஊழல், இல்ல ஆடு மாடு கொடுத்ததுல ஒரு பெரிய அளவுக்கு ஊழல், இல்ல லேப்டாப் கொடுத்ததுல ஒரு ஊழல், இல்ல சைக்கிள் வாங்கினதுல வந்து ஒரு அமைச்சர் ஊழல் பண்ணிட்டு அப்படின்னு அதுல கனிம வளத்தை கொண்டாடிச்சு. இது மாதிரி சொன்னா அங்க இருக்கிற மக்களுக்கு அது புரியும். ஆனா அந்த மாதிரி அடுக்காம பாசிச பாஜக அண்ணாமலை அவர்கள் வந்து அவர்லாம் ஒரு ஆளுமையாயிடுவாரு, பாரதிய ஜனதா கட்சி உள்ள வந்ததுன்னா 39 இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் 30 ஆயிடும், 31 ஆயிடும் அப்படின்றது இது வந்து கண்ணெதிரில் தெரியல. இந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசுறாங்க. நீட்டுக்கு ஒரு விளக்கு சொன்னாங்க, பட் அது வந்து அவங்களால முடியல. அப்போ எது செய்ய முடியும் எது செய்ய முடியாதுன்றது இதை பத்தி மக்கள் பிரச்சனையை பேசாம பாஜகவை பத்தி திருப்பி திருப்பி பேசுறது, அமித்ஷா பத்தி திருப்பி. நான் என்ன கேட்கிறேன்னா, சரி ரைட், அமித்ஷா அவர்களோட மகன் ஜெய்ஷா வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்து விட்டார்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? இந்த திமுக இன்னைக்கு ஒரு வழக்கு தொடரலாமே, ஏன் தொடர மாட்டேன்றீங்க? எப்படி அவங்களுக்கு வந்தது? இல்ல ஒரு பிரச்சாரம் பண்ணலாம் இல்லையா? இல்ல இப்ப வந்த பொழுது நீங்க பாரதிய ஜனதா கட்சியை உண்மையாக தீர்க்கமாக எதிர்க்கிறீங்க இல்லையா? இப்ப எங்க போச்சு அந்த கருப்பு பலூன்? இப்போ மக்கள் பிரச்சனையை மறந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச அதே அரசியலை தான் இவங்க திரும்ப திரும்ப பேசுறாங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி, நான் முன்னாடி சொன்ன பாருங்க, அந்த 4 காரணி, ஆட்சி வேண்டுமா வேண்டாமா, திருப்பி எதிர்கட்சிகளுக்கு என்ன எந்த அளவுக்கு மதிப்பீடு வைக்கிறாங்க, விஜய் அவர்களோட தாக்கம் என்ன, நாம் தமிழர் கட்சியோட தாக்கம் என்ன, இதுதான் ஒரு தேர்தலுக்கு வந்து ஒரு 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 பிரச்சாரத்துக்கு உதவும். இந்த பிரச்சாரத்திலே கூட பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு என்பது என்னை பொறுத்தவரையிலும் நீர்த்து போய்விடும். இந்த தேர்தலில் வந்து அது ஒரு பெரிய காரணியா இருக்காது என்பது என்னோட புரிதல். காரணம் என்னன்னா, போன தேர்தலிலேயே இவ்வளவு பேச்சு பேசியே அதிமுக திமுக வாக்கு விகிதாச்சாரம் 3%. போதா குறைக்கு இவங்க கூட்டணியில வேற வச்சுக்கிட்டு இருந்தாங்க. திமுக கூட்டணி பலுவான கூட்டணி, அதுல நல்ல நல்ல கட்சிகள்லாம் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சிபிஐ எல்லாம் சிபிஎம் எல்லாம் அவங்களோட செல்வாக்கு இன்னும் வேதாரண்யம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர்ல அவங்களோட பலம் வந்து சிறிதளவும் குறையல. உதாரணத்துக்கு சொன்னோம்னா, ஒரு சில சட்டமன்ற உறுப்பினர் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் அரசியலுக்கு எடுத்துக்காட்டாக இன்னும் வந்து சின்ன வீடுல இருக்கிறாங்க. மக்களோட அன்றாட பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க கந்தர்வக்கோட்டை போன்ற இடங்கள் எல்லாம். அந்த அரசியல் எல்லாம் பார்த்துட்டு இவங்க பேசக்கூடிய அரசியல் பார்க்கும்போது மக்கள் கிட்ட இருந்து அந்நியப்படுற அரசியல் தான் இது. பாஜக எதிர்ப்பு என்பது அது ஒரு கொள்கை. அந்த ஒத்த விஷயத்தையே சொல்லிட்டு தமிழகத்துல எவ்வளவு பிரச்சனை நடந்தாலும் பரவாயில்ல, நாங்க வந்து கரண்ட் பில்லை வந்து 3 மடங்கு ஏத்துவோம், சொத்து வரியை வந்து 200 மடங்கு ஏத்துவோம், தண்ணி வரி போடுவோம், குப்பையை கொட்டி குப்பையை வர்றதுக்கு ஒரு வரியை போட்டுட்டு அதற்கு காரணம் மோடி, அதற்கு காரணம் மோடினா எத்தனை விஷயத்துக்கு நீங்க மோடி அவர்களை காரணமா சொல்ல போறீங்க? இப்ப மக்கள் இந்த கேள்வி எல்லாம் மக்கள் கிட்ட இருந்து வருது. நான் வந்து மக்களோட கேள்விகள் தான் கேட்கிறேன். ஒரு பத்திரிகையாளர் நம்ம போய் பாக்குறோம். அப்ப அவங்க கிட்ட சொல்லும்போது அவங்களுக்கு மோடி அவர்களுக்கு ஓட்டு போட போறது கிடையாது. ஒருவேளை பாஜக பிடிக்கல அப்படின்னா ஒரு 20 சீட்டு கொடுக்குறாங்கன்னா அந்த 20 சீட்ல ஒரு 15 சீட்ல ஓட்டு போட போறது முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். 214 தொகுதி இருக்கு இல்லையா, மிச்சம் 210 தொகுதிக்கு தேர்தல் நல்லா நடக்கும் இல்லைங்களா? அது அப்படிதான் போகுமே தவிர்த்து என்னை பொறுத்தவரையிலும் திமுக கூட்டணி மற்ற கட்சிகள் அந்த அடுக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் இருக்கு பாருங்க, காங்கிரஸ் கட்சிகளோ இல்லை சிபிஐ, இந்த பாசிச பாஜக நாங்கள் உள்ளே வரக்கிறது எதிர்க்கிறோம் அப்படின்றது ஏர்போர்ட்டுக்கு போய் போகாம எதிர்த்தா இன்னும் நல்லா இருக்கும்ன்றது என்னோட புரிதல்.
சார், முன்ன வந்து திமுக அதிமுக அப்படின்ற ஒரு போட்டி இருந்தது சார். இப்போ வந்து தவெக மற்றும் நாத்தாக்காவோட ஆதிக்கம் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு எல்லாராலையும் சொல்லப்படுது. வரக்கூடிய தேர்தலில் எந்த அளவுக்கு அதிமுகவோட இம்பார்ட்டன்ஸ் இருக்க போகுது? ஏன்னா எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்காரு, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு ஒரு வேவ் கிரியேட் ஆயிருக்கா?
ரெண்டு முக்கியமான கேள்விகளை கேட்டிருக்கிறீங்க. ரெண்டுத்துக்குமே பொறுமையாக ஒன்று ஒன்றா சொல்லும். உதாரணத்துக்கு 4 முனை போட்டி. நான் மெட்ராஸில் வந்துட்டு இப்போ கிட்டத்தட்ட நான் ஒரு 20 நாளாக வந்து ஒரு 70 தொகுதி சுற்றி பார்த்துட்டு வந்திருக்கேன். மக்களோட கருத்தெல்லாம் கேட்டுட்டு எப்படி இருக்கட்டும். நான் இங்கே சென்னையில் இருக்கும்போதும் செல்ஃபோனில் பார்க்குறது, ஒரு மூத்த பத்திரிகையாளராக வந்து ஒரு 4 ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட இருந்து நம்ம செய்தியை வாங்குவோம். அந்த செய்தி அடிப்படையில் செல்வ பேசும்போது பார்க்கும்போது 4 முனை போட்டி எங்கே இருக்குன்னா நகரங்கள்ல இருக்குது. ஆனால் கிராமப்புறங்கள்லையும் வில்லேஜ் பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க, மூன்றாம் நிலை நகராட்சிக்கு கீழே ஊராட்சிகள், கிராம பஞ்சாயத்துகள், ஒன்றியங்கள் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இன்னமும் அது வந்து 2 முனை போட்டி. அவங்கள பொறுத்தவரையிலும் முதல்வர் ஸ்டாலின், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமின்னு கூட இல்லை, அவர்களை பொறுத்தவரையிலும் பிரதானமாக 40 வயதிற்கு மேலே இல்லை 45 வயதிற்கு மேலே இருந்து 75, 80 வச்சுக்கோங்க. அதுல எல்லாமே அவங்கள பொறுத்தவரையிலும் 2 சின்னம், ஒன்று உதயசூரியன், இல்லைன்னா ரெட்டலை. போன வாட்டி ரெட்டலை பிடிக்கலன்னா இந்த வாட்டி உதயசூரியன், இந்த வாட்டி உதயசூரியன் பிடிக்கலன்னா அடுத்த வாட்டி ரெட்டலை. அவங்களோட அரசியல் கணிப்பு, அரசியல் அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்கள பொறுத்தவரை எப்படின்னா அந்த அரசியல் முதிர்ச்சி என்பது அதிகம். எந்த குதிரை ஜெயிக்கும், எந்த வேட்பாளர் நமக்கு நல்லது செய்வாரு, எந்த எம்எல்ஏ நம்ம கூப்பிட்டா வருவார், அந்த ஒரு காரணத்தினாலதான் பாத்தீங்கன்னா எதிர்கட்சின்ற ஒண்ணே இருக்கு. அதிமுக வந்து 66 இடத்துல ஜெயிக்குதுல 75 கூட்டணி வருதுன்னா என்னன்னா, முதலமைச்சரா ஐயா ஸ்டாலின் வரட்டும், ஆனா எனக்கு இந்த சட்டமன்ற உறுப்பினர் வேணும், நன்னிலத்துல காமராஜர் வரணும், அதே மாதிரி உங்களுக்கு காட்டுமன்னார் கோயில் எடுத்தீங்கன்னா யார் வேட்பாளரா வரணும், அந்த மாதிரி ஒரு சில இடத்துல ஜீரோ இன் பண்றாங்க. கூட்டணியும் பாக்குறாங்க, எதிர்கட்சியும் பாக்குறாங்க, ஆளுகின்ற கட்சியும் பார்த்துட்டு கரெக்டா பார்த்து ஓட்டு போடுற அந்த பக்குவம் வந்து கிராமப்புறத்துல அதிகமா இருக்கு. அங்க போயிட்டு வந்து விஜய் அவர்கள் வந்து அதிக செல்வாக்கு இருக்கு, அவருக்கு வந்து முதலமைச்சர் ஆயிடுவார் அப்படின்ற அந்த கேள்வியை நம்ம முன்ன வச்சோம்னா என்ன சொல்றாங்கன்னா, அவரு ஜெயிச்சிருவாரு, அவருக்கு வயசு இருக்கு, அப்புறமா வரட்டும், இல்ல இதுக்கப்புறமா இருக்கும் அப்படின்றத அந்த கருத்துல தான் சரி. இதே நீங்க நகரங்கள்ல போய் கேட்குறீங்க அப்படின்னா விஜய்னால வந்து ஒரு ஒரு மாற்றம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. விஜய் ஒருவேளை கூட்டணி, எந்த கட்சியை கூட்டணி கை காட்டுறாரோ அந்த கூட்டணி வெற்றி கூட்டணியா மாறும் அப்படின்றதாங்க. குறிப்பா 18ல இருந்து 25 வயசு பசங்க இருக்கிறாங்க. ஒரு 10 பசங்களை நீங்க கூப்பிட்டு கேட்டீங்கன்னா அதுல வந்து ஒரு 50-60 விழுக்காடு வந்து விஜய் அவர்களை தான் சொல்றாங்க. சீமான் அவர்களையும் பற்றியும் பேசுறாங்க. அப்போ விஜயும் கொஞ்சம் ஓட்டு வாங்குறாரு, சீமானும் கொஞ்சம் ஓட்டு வாங்குறாரு. அப்போ அகைன் இந்த 2 பேரும் ஓட்டு வாங்குறதுனால பழைய கணக்குகள் எதுவுமே மாறாதோன்ற அந்த ஒரு ஒரு புள்ளியும் இருக்கு. அதனால வந்து கிராமப்புறங்கள் ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுது, நகரப்புறங்கள் ஒரே மாதிரி பிஹேவ் பண்ணுது. கிராமப்புறங்களோட ஓட்டு அதிகமான விகிதாச்சாரம், அந்த விகிதாச்சாரமான ஓட்டை யார் அதிகமாக பண்றாங்க அவங்களுக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
சார், இப்போ யங்ஸ்டர்ஸ் வந்து ஓட்டு போடுறது இல்லை அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு சார். எல்லாருமே படிச்சு
இல்லையே, செல்ஃபி, இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இதுலெல்லாம் அவங்க பதிவு போடுவாங்கல்ல, அது நிறைய பேர் அப்படிதான். யங்ஸ்டர்ஸ் வந்து ஓட்டு போட்டு செல்ஃபி, இன்ஸ்டாகிராம், இந்த சோசியல் மீடியாலாம் வந்து பார்த்துருந்தா 5 வருடத்திற்கு முன்னாடியே அண்ணன் சீமான் முதலமைச்சர் ஆயிரும். அதை நம்பி நிறைய பேர் வந்து ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த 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 சமூக வலையில இருக்கிற அந்த கருத்து சொல்றது, கமெண்ட் பண்றது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா அவர்களுக்கு வந்து அந்த ஆர்வம் மிகுதி அதிகம். பட் அது வந்து ஓட்டுகளை இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா கமல் அவர்கள் சென்ற கூட்டம் வருங்க.
விஜய் அவர்கள் சென்றால் கூட்டம் வரும். ஐயா திரு எடப்பாடி பழனிசாமியோ இல்லை ஸ்டாலின் அவர்களோ சென்றால் அந்த அளவுக்கு கூட்டம் வராது. நீங்க கூட்டணும், கூட்டத்தை கூட்டி தான் அவனை கட்சிக்காரர்கள்கிட்ட சொல்லி ஊர்ல எல்லாம் போய் சொல்லி இந்த மாதிரி முதல்வர் வராரு, முதல்வர் துணை முதல்வர் வராரு, உதயநிதி ஸ்டாலின் வராரு சொல்லி கிள்ளி தண்டோரா போட்டு கழக நிர்வாகிகள்லாம் போய் தான் கூட்டத்தை கூட்டு வரணும். ஆனா கூட்டம் வருதோ இல்லையோ அங்க ஓட்டு வரும். கூட்டம் வராட்டினாலும் வரலனாலும் இவங்களுக்கு கூட்டம் வரும், ஆனா ஓட்டு வராது.
இது எப்படி சார்? இல்லை சார், இது எப்படி நடக்குதுன்னு சொல்றீங்க? ஏன்னா வந்து விஜயோட மாநாடு நடந்தப்ப அந்த நிகழ்வுக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேர் கூடுனதா சொல்லப்பட்டது சார். ஒருவேளை அது ஓட்டா கன்வெர்ட் ஆக வாய்ப்பு இருக்குதா சார்?
நீங்க சொல்றது மதுரையா கோயம்புத்தூர் சொல்றீங்களா?
விக்கிரவாண்டி முதல் மாநாடு சார்.
விக்ரம் முதல் மாநாடு கரெக்டு.
அடுத்து இப்போ வர
கிட்டத்தட்ட மதுரையிலுமே நல்ல ஒரு கூட்டம். இப்போ நீங்க விக்கிரவாண்டி எடுத்துக்கோங்க. விக்கிரவாண்டியில வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி தான் வந்து விழுப்புரத்தை கட்டி ஆளுது இன்னைக்கு தேதி வரையும். என்ன காரணம்னா, சமநிலையில் இருக்கும்பொழுது இந்த பாட்டாளி மக்கள் கட்சி எதோட போதோ அங்க டிரான்ஸ்பர் ஆஃப் ஓட்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த வாக்குகள், இந்த கூட்டணியுடைய வாக்குகள் யாருக்கு போதோ அவர்களுக்கு முன்னுரிமை. இப்போ விஜய் அவர்களுக்கு கூட்டம் சேருதுங்க. எங்க ஒரு விஜய் வந்து 214 தொகுதியில எங்க போய் நின்னாலும் கூட்டம் வரும். சரி, இப்ப நான் ஒரு 10 தொகுதி சொல்றேன். சேலத்துல வந்துட்டு இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து விஜய் நிக்கிறத பத்தி யோசிப்பாரா? இல்ல கொளத்தூர்ல முதலமைச்சர் ஸ்டாலினை அவர்களை எதிர்த்து விஜய் நிக்கிறத பத்தி யோசிப்பாரா?
வாய்ப்பு இல்லை.
இல்ல ஒரு பேச்சுக்கு இந்த சைடு KN Nehru இருக்காரு திருச்சியில, திருச்சியில போய் நேரு எதிர்த்து நிப்பாரா? இல்ல தேனியில போயிட்டு ஓபிஎஸ் நிக்கிறாரு ஒரு இடத்துல, அங்க போய் நிப்பாரா? அப்ப எங்க, அதாவது தொகுதின்றதே இன்னும் விஜய் அவர்களுக்கு ஐடென்டிஃபை ஆகல. அது நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப மதுரையில எடுத்துக்காங்க, மதுரையில மொத்தம் 10 சட்டமன்ற உறுப்பினர்கள். 10ல ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு ஒரு தொகுதியை டைட்டா மார்க் பண்றாங்க. அதாவது பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் மத்தியில இருக்கிறாரு மதுரையில, அந்த தொகுதியில போய் விஜய் நிக்கிறாருன்னா எனக்கு தெரிஞ்ச என் சிற்றளவுக்கு பிடிஆர் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். காசெல்லாம் கொடுக்கல போன தேர்தலில், ஒரு நியாயமா தான் ஜெயிச்சார். அந்த மாதிரி ஒரு அது மாதிரி ஒவ்வொருத்தர் விராலிமலை எடுத்துக்கோங்க, விஜயபாஸ்கர் இருக்காரு எங்க அங்க சின்ன புது போன சுகாதாரத்துறை அமைச்சர். இல்ல சைதாப்பேட்டை எடுத்துக்கோங்க, மா சுப்பிரமணியன். இந்த 2 சுகாதாரத்துறை அமைச்சர்கள் இருந்த இடத்துல போய் விஜய் அவர்கள் நிக்க முடியுமா? இப்படி விஜய் அவர்களுக்கு போய் நிக்கிறதுக்கே தொகுதியில பிரச்சனை.
என்ன காரணம் சார்?
அது கட்டமைப்பு. 300 பூத்து வருங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு, 2.25 லட்சத்துல இருந்து 3 லட்சம். நீங்க வந்து இளைஞர்களை ஒரு 50,000 பேரை கூட்டுங்க, பிரச்சாரம் பண்ணுங்க. அவங்க எல்லாம் வீட்டுல போய் சொன்னாலும் அவங்க வீட்டுல வந்துட்டு நான் சொல்லினே இருக்கிறேன், நீ போய் வந்து 1000 ரூபாய் நின்று போச்சு வீட்டம்மாவுக்கு வர்றது, விஜய் கிட்ட போய் கேட்டுக்கிட்டு அவங்க கொள்கை என்ன, அவங்க திட்டம் என்னன்றது இன்னும் மக்களுக்கு போய் சேரல. அதாவதுங்க, சின்ன பசங்களுக்கு வந்து நீங்க ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா அது அறியாத வயசு, பக்குவப்படாத விஷயங்கள், அவங்க ஒரு மாற்றத்தை விரும்புவாங்க. அது அவர்களோட மனநிலை. அதை சமூக நீதியாக பார்க்கலாம், இல்ல ஜனநாயகத்துல அது வரவேற்கத்தக்கது. அப்படிதான் மாற்றங்கள் வரும். இந்த தேர்தலில் அது மாற்றம் வருமானு என்ன கேட்டீங்கன்னா, நான் போய் களத்தை பார்க்கிறேன், அந்த மாற்றத்துக்கு உண்டான சூழ்நிலை இல்லை.
இதே வந்து கோஸ்டல் பெல்ட்டில் மீனவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு கணிசமான வாக்குகள் இருக்கு. அப்ப அந்த கணிசமான வாக்குகளை வைத்து விஜய் வந்து இந்த தேர்தலில் 2026 கிங் மேக்கரா ஆக முடியும். கிங் ஆட முடியாது. 2031 கிங் ஆடலாம், ராஜாவாக ஆடலாம். அப்ப அவருக்கு கிங் மேக்கருக்கு வேலை இல்லை. அந்த 2031 அவருக்கு ஒரு வேலை ஒரு 10 சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்ல ஒரு 40 சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைக்குவாங்க. அதனால ஒரு எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாரு, இல்ல துணை முதல்வரா போறாரு அப்படின்னும் போது அது வந்து ஒரு சாத்தியக்கூறுகள் வரும். எடுத்தோடனே வந்தவுடனே நான் ராஜாவா தான் வருவேன்னா நீங்க படத்துல மக்களுக்கு நல்லா பண்ற மாதிரி நடிச்சிருக்கிறீங்க, நிஜ வாழ்க்கையில இவங்க நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனை சாவு வந்து எடுத்து போட்டிருப்பாங்க தெரியும். ஒரு அதாவதுங்க, நம்ம அரசியல்வாதிகளை வந்து ஊழல்வாதிகள், சொத்து அதிகமா சேர்த்திருக்கிறாங்க, அந்த பார்வையெல்லாம் இருக்கட்டும்ங்க. ஒரு பிரச்சனை, ஒரு தேவை அப்படின்னும் போது அவங்கவுங்க அங்க களத்துல வேலை செய்யறாங்க. அப்படி வந்து அந்த மக்கள் வந்து அதை ஒரே நேரத்துல எல்லாத்தையுமே மறந்துட்டு எல்லாருமே விஜய் பின்னாடி உடனே போயிடுவாங்க அப்படின்ற ஒரு அரசியல் வந்து தமிழகத்துல இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
அதாவது இவங்க கள அரசியல் எதுவும் செய்யல அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆமாங்க, இவங்க செஞ்சிருக்கிறது பத்தாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, 214 தொகுதி உங்களுக்கு புரியறதுக்கே 3 வருஷம் ஆகும். ஒரு ஒரு தொகுதி ஒரு ஒரு மாதிரி மாறும். உதாரணத்துக்கு நீங்க திருவாரூர் எடுத்துக்கோங்க. திருவாரூர் மாவட்டத்தில் 4 சட்டமன்ற தொகுதினா ஒரு சட்டமன்ற தொகுதி நன்னிலம் வந்து காமராஜர் கிட்ட நல்லா இருக்கு. நீங்க அந்த நன்னிலம் தாண்டி அடுத்த தொகுதி போகும்போது கருணாநிதி அவர்களோட பிம்பம் வந்து இந்த பாகுபலி படத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நான் இறந்துட்டேன், இன்னும் அந்த இடத்துல இருக்கிறேன். அந்த அந்த உதயசூரியன் சின்னன்றது அது பிரதிபலிக்கும். அதை எப்படி நீங்க 30,000 40,000 ஓட்டு பிளஸ்ல இருப்பாங்க, எப்படி நீங்க அதை சரி செய்வீங்க? உங்ககிட்ட அந்த அளவுக்கு பணம் இருக்கா? வாக்கு அரசியல், மலிவான அரசியல் பண்றதுக்கு உங்களுக்கு அந்த அளவுக்கு அது நீங்க அதை விஜய் அனுமதிக்கிறது கிடையாது. அவர் சொல்றாரு காசுக்கு ஓட்டுக்கு காசு கூட. விஜய் அவர்களும் அதை அனுமதிக்கிறது இல்லை, சீமான் அவர்களும் அதை அனுமதிக்கிறது இல்லை. அப்ப அவங்களுக்கு அந்த விஷயம் வந்து அந்த மலிவான விஷயம் வந்து அவர்களுக்கு கை கொடுமானா என்னை பொறுத்தவரை கை கொடுக்காது. இன்னொன்று ஆண்டிப்பட்டி எடுத்துக்கோங்க, இல்ல மதுரையில ஒரு சில இடம் எடுத்துக்கோங்க, தேனியெல்லாம் எடுத்துக்கோங்க. அங்க போயிட்டு கண்ணை மூடிக்கிட்டு ரெட்டையில எங்க இருக்குப்பா, எம்ஜிஆர் சின்னம் எங்க இருக்குப்பா, அம்மையார் ஜெயலலிதாவோட சின்னம் எப்படின்னா ரெட்டையில போய் குத்துவாங்க. எதை பத்தியுமே யோசிக்காம போடுவாங்க.
இன்னும் அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கா?
இன்னும் இருக்கு கிராமப்புறங்கள்ல, இன்னும் அந்த ஆதிக்கம் இருக்கு. ஏங்க ஆதிக்கம் இல்லாமலாம் வந்து இப்போ இன்னைக்கு முன்னாள் முதலமைச்சர் வந்து ஒரு எழுச்சி பயணம் போறார், கூட்டம் பாக்குறீங்களா? நீங்க கேட்டீங்க விக்கிரவாண்டிலாம், இந்த விக்கிரவாண்டில இருந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் பாருங்க, திருத்துறைப்பூண்டி, அதுக்கப்புறமா வந்து காட்டுமன்னார் கோயில், அதுக்கப்புறமா வந்து கடலூர் எல்லாம் வந்து நல்ல கூட்டம். அதே மாதிரி உங்களுக்கு மயிலாடுதுறையிலையும் வந்து நல்ல கூட்டம். அப்போ எல்லாத்தையுமே வந்து நான் என்ன நான் இப்போ குறை சொல்றேன், அதாவது கூட்டத்தை கூட்டுறாங்களோ இல்லை தானா வருதோ, மக்கள் வந்து பார்க்கறாங்க, சொல்ற கருத்தை கேட்குறாங்க. 10 மாசத்துக்கு முன்னாடியே தேர்தலுக்கு ஒரு வாட்டி வந்து போறாருன்னும் போது அவர்களுக்குமே வந்து கணக்கிடுவார்கள். ஒரு அரசியல்வாதி பார்க்குற ஆரவாரத்துக்கும் ஒரு நடிகர் பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நடிகர் வந்து பார்க்கும்போது விசில் காட்டுவாங்க, கை தட்டுவாங்க. அரசியல்வாதி பேசும்போது பார்த்தீங்கன்னா அமைதியாக கேட்பாங்க. எங்க வைகோ அவர்கள் கூட்டாத கூட்டமா?
ஒரு காலத்துல வைகோ பிரிஞ்சு வந்தப்ப கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம் வந்திருக்குது. பிரஜாராஜ்யம் சிரஞ்சீவி திறந்தாரு, இன்னைக்கும் ரெக்கார்டு ஆந்திரால. இன்னைக்கு சிரஞ்சீவி அவர்களோட நிலைமை என்ன? அப்போ அது வந்து திட்டங்களாலையும் மக்களோட பிரச்சனைகளை, மக்களோட அன்றாட வாழ்க்கைக்கு என்ன தேவைன்றதை புரிஞ்சு செயல்படுறது அரசியல்வாதி. அந்த அரசியல்வாதியா விஜய்க்கு வர்றதுக்கு இன்னும் பக்குவம் தேவை, வயது வருடங்கள் தேவைன்றதுதான் என்னோட புரிதல். இந்த 2026 யாரு ஜெயிக்கிறாங்களோ ஒரு திராவிட கட்சிக்கு சிக்கல் வரும். விஜய் அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் ஒரு ஓப்பனிங் வரும். ஒருவேளை விஜய் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட வந்துடுறாரு அப்படின்னா நயினார் நாகேந்திரனோட செயல்பாடுகள் நன்றாக இருக்கிறது. அதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நயினார் நாகேந்திரனும் இப்ப அண்ணாமலை அவர்கள் வந்து இப்படி திரும்பினா ஒரு ரீல்ஸ், இப்படி திரும்பினா ஒரு ஷார்ட்ஸ், இதனால அது பேசு பொருளாகும், வாக்கு ஆகும். எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரோ அதான் இங்க நடக்கும் கூட்டணியில. இதை தவிர்த்து விஜயாச்சு வந்து மாணவர்களுக்கு ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறவங்க செகண்ட் மார்க் எடுக்கிறவங்க பண்ணாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, கொரோனா காலத்துல பிரெட் பேக்கெட் கொடுத்தாங்க இவங்க. மக்கள் பிரச்சனை எந்த அளவுக்கு இருக்குமோ பிரெட் துண்டை கொடுத்தாங்க குஷ்பு அவர்களை வைத்து. வேலுச்சாமி அவர்களுக்கு தான் அது கோபம் இருக்குமா? அவர் ஒண்டி தான் அந்த கோபம் வரணுமா? என் தாத்தா பத்தி யார் பேசுனது அப்படின்னு சொல்லிட்டு ஒத்தாலே எல்லாரும் வச்சு செய்யறாரு. அந்த உணர்வு ஏன் ஐயா அண்ணாமலைக்கு வரல? திமுகவோட விசிகா இருக்குன்னா அண்ணா திமுகவோட பாமக இருக்கும். அப்பதான் அது வந்து நேச்சுரல் ஆலி என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. திமுகவும் காங்கிரசும் ஒரு காலத்துல ஒவ்வாத கூட்டணி, எதிர்கட்சிகளா இருந்தவன. ஆனா இன்னைக்கு அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதில் சொல்லிட்டாரு, நாங்க என்ன புழு வாயங்களை அப்படியே முழுங்கிறதுக்குன்னு கேட்டாரு. பாஜக கிடைத்த வாய்ப்புகளை வந்து நிறைய அவங்க தவற விட்டுட்டாங்க.